ஹலோ. ம் ம்.
ஆக்சிடென்ட்.
கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கவிதாவை கைது செய், கைது செய், கைது செய், கவிதாவை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கவிதாவை கைது செய், கைது செய், கைது செய், கவிதாவை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கவிதாவை கைது செய், கவிதாவை கைது செய், கைது செய், கைது செய், கவிதாவை கைது செய்.
இறந்தவங்க வந்து என்னோட அக்கா தான். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில குடும்ப விஷயத்துக்காண்டி கொஞ்சம் கடன்லாம் வெளியே வாங்கியிருந்திருக்காங்க. அந்த கடன் வாங்கின கடனுக்காண்டி வீட்டில் வந்து எல்லாரும் வந்து கொஞ்சம் நேற்று கொஞ்சம் அனாவசியமாக அவங்கள பேசியிருக்காங்க. அதனால் ம மன உடைஞ்சவங்க வந்துட்டு யாரும் வீட்டில் இல்லாத நேரமாக பார்த்து சூசைட் பண்ணிக்கிட்டாங்க, தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அவங்க. அதனால் வந்து போலீஸ் வந்துட்டு எங்களோட பாடி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. பாடி எடுத்துகிட்டு வந்துட்டு இன்றைக்கி தம் நேற்று நைட்டு எட்டு மணிக்கு ஆனது. இன்றைக்கி நைட் இப்போ நான் சாயந்தரம் நாலு மணி ஆயிடுச்சு. இது வரைக்கும் எந்த ஒரு ரெமிடியுமே அதுக்கு கிடையாது. பாடி கொண்டு வந்து இப்போ ஜிஹெச்சில் போட்டாங்க. நாங்கள் இப்போ வந்தவங்க எல்லாருமே வந்து நடு ரோட்டில் நின்றுட்டு இருக்கோம். போலீஸ்காரங்க வந்து எல்லாத்தையுமே எங்களை வந்து வெளியே போங்க போங்கன்னு துரத்துறாங்க. அவங்களோட சின்ன சின்ன பிள்ளைங்களா இருக்கிறனால அவங்களுக்கு எந்த ஆதரவும் இப்போ இல்லை. அவங்கள கூட்டு மட்டும் போலீஸ்காரங்க வந்து அனுப்பிச்சு பேசிட்டு அனுப்பிச்சுட்றாங்க. இப்போ பாடியை வந்து எங்கள்கிட்ட வாங்கி சொல்லி அவங்க ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணுறாங்க.
கந்து வட்டி கொடுத்து அந்த கவிதாவை வந்து அவங்க அரெஸ்ட் பண்ணுறது வரைக்கும் நாங்கள் அந்த பாடியை வாங்க மாட்டோம். அதனால வந்து எங்களுக்கு தக்க நடவடிக்கை வந்து இந்த காவல்துறை எடுக்கணும் மாதிரி.
வீட்டில் ஒருவர் மட்டும் தான் இருக்காங்களா?
இல்லை, இன்னும் இன்னும் ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. அவங்க எல்லாத்தையுமே நாங்கள் ச கரெக்டாக நாங்கள் ரிப்போர்ட் கொடுத்துருக்கோம் ஸ்டேஷனில். இது வரைக்கும் அவங்க எந்த ஒரு ரிப்போர்ட்டுமே எங்களுக்கு தரல அவங்க. அதனால் அவங்க எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணுற வரைக்கும் நாங்கள் பாடி வாங்க மாட்டோம். அதனால் நாங்கள் அதனால் எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, எத்தனை நாள் ஆனாலும் பரவாயில்ல, நாங்கள் காத்திருப்போம். அதனால் எங்களுக்கு அதுக்கு உண்டான சரியான பதில் எங்களுக்கு வேணும்.
அமௌண்ட் எவ்வளோ?
அமௌண்ட்டு பெரிய அமௌண்ட்லாம் ஒன்றும் பெருசு இல்லை, வெறும் ஒரு ஐ- ஐம்பது டு ஒரு அறுபது எழுபதாயிரம் தான் அந்த மாதிரி தான் இருக்குது. பெரிய அமௌண்ட்லாம் ஒன்றும் இல்லை, சின்ன அமௌண்ட்டு தான், அவ்வளோதான்.
முப்பதாயிரம் ரூபாய் காசுக்கு உயிர்.
நேற்றுக்கு நைட்டு தங்கச்சி வந்து இறந்துருச்சு. கடங்கார பிரச்சனைனால ஒரு பத்து பேர் வந்து அந்த பிள்ளைய சூழ்ந்து மனநிலை பாதிக்கப்பட்டுதான் புள்ள தற்கொலை பண்ணி இருக்கிறா. அதுக்கு வந்து நாங்க வந்து இங்க போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துல வந்தோம். எங்களை காம்பர் காம்ப்ரமேஷன் பண்ணி எங்களை அனுப்புறாங்க. பிள்ளைக்குள்ளது வந்து எங்களுக்கு வேணும். ப- பையனுக்கும் பிள்ளைக்கும் உள்ளதை ப- செத்தவளோட இதுக்கு வந்து கவிதான்ற பேர்ல உள்ளவளை புடிச்சிட்டு வரணும் இங்க. அதுக்கு பிறகுதான் நாங்க பாடி வாங்குவோம். அதுக்கு முன்னாடி நாங்க வாங்க மாட்டோம்.
நேற்று நைட்டு இறந்தவங்க இன்னைக்கு மணி மூணு ஆக போகுது. இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லைங்க.
உங்க பேர் என்ன?
தளபதி.
என் பேர் திலகவதி.
ரெண்டு தான் இந்த க வாயடி கவிதாங்கிறது. ஏற்கனவே போன வாரம் ஒரு கம்ப்ளைண்ட் கலைவாணிங்கிற பொண்ணு கேஸ் கொடுத்துருக்குது. க கந்து வட்டி தான் இந்த மாதிரி சீட்டு பணம் எடுத்துட்டு தரமாட்டேன்னு சொல்லி அந்த கேஸ்ல இருந்து வெளியே வந்துட்டா. என்னை கூப்பிட்டாங்க, நான் வரமாட்டேன்ட்டேன். நேற்று இந்த பொண்ணுகிட்ட நான் எட்டரை மணிக்கு நான் பேசிட்டு வரேங்க. வந்ததுக்கப்புறம் இவ வீட்டுக்கு போய் அந்த புள்ளைய அடிக்க போய், என்னால் இந்த மாதிரி நிறைய பேத்துக்கு லோன் காசெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கேன், என்னால் கொடுக்க முடியலக்கா அப்படின்னு இருக்கா. நீ ஏண்டி உயிரோடு இருக்கிற, நீ தூக்கு போட்டு தொங்க வேண்டியதானே, நான் வாங்கி கொடுத்துட்டு நான் போய் சாவுட்டா அப்படின்னு சொல்லி ரெக்கார்டிங் எல்லாமே இருக்கு. அதுல நான் சொன்னது அத்தனையுமே அதில் ரெக்கார்டிங் ஆயிருக்கு. ஆனா ஃபுட்டேஜ்ல எடுத்து கொடுத்துருக்குறோம் கையில. ஆனா பேசிட்டு இருந்திருக்கிறா எல்லாருமே இங்க பசங்க வீட்டுக்காரர் யாருமே வீட்டுல இல்லையா. இவ பேசிட்டு இருக்கா வீட்டுல வீட்டுக்காரம்மா எல்லாமே நீ போமா அப்புறமேல எதனாலும் பேசிக்கலாம்னு இருக்காங்க. இவ அதை மீறி பேசுனதுனாலதான் அது அந்த மனசோட இதுல அவ ரெக்கார்டையும் சொல்லியிருக்கா. இந்த கவிதாங்கிறனாலதான் நான் போய் தூக்க மாட்டேன், நான் தொங்குறதுக்கு காரணமே அவங்க தான் அப்படின்னு சொல்லி வாய் ஓவரா பேசி இன்னைக்கு எல்லாத்தையுமே இவனால இந்த நாலு குடும்பம் அந்த மாதிரி பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க. எங்க இருந்தாலும் கூட்டிட்டு வந்து அவ்வளவு அவங்க வர வைங்க. அதுக்கு தக்க அதுக்கப்புறம் பாடி நாங்க கையில வாங்கிக்கிறோம். என் பேர் தங்கமணி.
நான் ஒரு வாக்குமூலம் கொடுக்க போகிறேன். நான் கடன் அதிகமாக வாங்கிட்டேன். நான் லோன் எடுத்து நடத்துகிறேன். லோன் எடுத்து நடத்துகிறனால ஒரு மூணு பேர் ஓடி போயிட்டாங்க. அவங்களுக்கு வெளியில் கடன் வாங்கி கட்டியிருக்கேன். அதுக்கு வட்டி கட்ட முடியல என்னால். லோன்காரங்களும் என்னை திட்டுறாங்க. அந்த அவங்களோட லோனை நீ தான் கட்டியாகணும்னு லோன்காரங்களும் என்னால் இப்போ என்னை பிரச்சனை பண்ணுறாங்க. கடன்காரங்களும் வீட்டுக்கிட்ட வந்து ரொம்ப தகாத முறையில் பேசுகிறாங்க. என்னால் வந்து வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியல. நான் வெளியில் தங்கியிருந்தாலும் என் ஃபேமிலியை ரொம்ப பிரச்சனை பண்ணுறாங்க.
எனக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சு அப்படின்னா இவங்களை இவங்க இவங்க தான் காரணம், வேறு யாரும் காரணம் கிடையாது. இதுக்கு எல்லாமே இவங்க தான் காரணம். இவங்களுக்கு நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும். ஐடிஎஃப்சியில் வந்து துரைராஜ் மேனேஜரும் சத்தியவேல் மேனேஜரும் புதன்கிழமை ஒரு மேனேஜர் வர, இவங்கெல்லாம் என்னை ரொம்ப தகாத முறையில் பேசுகிறாங்க. யார் கட்டலைனாலும் நீங்கள் தான் கட்டியாகணும்னு சொல்கிறாங்க. என்ன மயத்துக்கு நீங்கள் லோன் வாங்கி கொடுக்குறீங்கன்னு கேட்குறாங்க. நான் வாங்கி கொடுத்தேன் இல்லைன்னு சொல்ல, கரெக்டாக கட்டுவாங்கன்னு தான் நான் வாங்கி கொடுத்தேன். இல்லைன்னா நான் வாங்கி கொடுத்துருக்க மாட்டேன். இப்படிலாம் ஓடுவாங்கன்னு எங்களுக்கு தெரியுமா? ஓடி போன எங்களுக்கு மட்டும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஒரு லட்சத்தி முப்பதாயிரரூபா நான் கடன் வாங்கி கட்டியிருக்கேன். அந்த கடன்காரங்களும் என்னை திட்டுறாங்க, பேசுகிறாங்க. கவிதா வந்து முப்பதாயிரம் ரூபாய்க்கு அறுபதாயிரரூபா வட்டி வாங்கிட்டா. இன்னும் வந்து வட்டி இருபது முப்பதாயிரரூபா கேட்குறாங்க. என்னால் கொடுக்க முடியலன்னு சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்க. வீட்டுக்கிட்ட வந்து ரொம்ப தகாத முறையில் பேசுகிறாங்க. இவங்க என்னால் உயிர் வாழவே முடியல. மனம் ரொம்ப உளைச்சலாயிருச்சு. என்னை பேசுகிறாங்க, என் புருஷன் எங்கள் வீட்டுக்காரர் பேசுகிறாங்க, என் பையனை பேசுகிறாங்க. செல்வ கணபதி ஃபைனான்ஸில் வெங்கடேஷ், குமார், சவுந்தருங்கிற பையன் வீட்டில் இருக்கிற பொருளெல்லாம் எடுக்கிறேங்கிறாங்க. இல்லை அப்படின்னா நீ வந்து ஃபைனான்ஸில் உக்காரு, நீ வந்து பதில் சொல்லுங்கிறாங்க. என் பையன் வண்டியை தூக்குறேங்கிறாங்க, வீட்டில் இருக்கிற பொருளை தூக்குறேங்கிறாங்க. கீதாங்கிற பொண்ணும் சத்யாங்கிற பொண்ணும் கடன் வேற எங்களுக்கு வாங்கி கொடுத்ததுக்கு நானும் வாங்கியிருக்கேன், இல்லைன்னு சொல்லலை. கட்டலை, என்னால் முடியல அப்படின்னா குறவழி அறுத்து வீசிட்டு நான் காசை வாங்கிட்டு போவேன்னு சொல்கிறாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இவங்க தான். நேற்று நைட்டு இந்துமதிங்கிற பொம்பளை என் பையனை வந்து உங்கள் அம்மா ஓடி போயிட்டா வாங்கி தின்னுட்டு அப்படின்னு என் பையனை தரா தகாத முறையில் என் பையனை பேசியிருக்காங்க. மாமியாரும் மருமகனும் பேசியிருக்காங்க. இதுக்கு எல்லாமே நீங்கள் தான், இப்போ காவல்துறை தான் பொறுப்பு. எனக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும். காவல்துறை தான் இது எல்லாத்தையுமே பார்க்கணும். என்னால் வந்து இதுக்கு மேலே உயிர் வாழ முடியல. என் குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படின்னா நான் உயிர் கொடுத்து தான் என் குடும்பத்தை காப்பாற்றணும். எண்பதாயிரரூவா கடன் கொடுத்துருக்காங்க. அவங்க கூட என் வீட்டில் வந்து இப்படி ஒரு சத்தம் போட்டது கிடையாது. இந்த பொம்பளையும் இந்த இவங்க எல்லாம் தான் என்ன பேசுகிறாங்க. என்னால் உயிர் வாழ முடியல. எனக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சு அப்படின்னா இவங்க எல்லாம் தான் காரணம். இவங்க எல்லாத்துக்கும் நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும். என் குடும்பத்துக்கு இவங்க பதில் சொல்லியே ஆகணும். ஜெயாங்கிற பொம்பளைக்கு ஒரு லட்ச ரூபா லோன் வாங்கி கொடுத்துருக்கேன். அவங்க வாங்கி இப்போ தான் ஒரு ரெண்டு மூணு மாதமாக என்னமோ தான் ஆகுது. அவங்க அப்படி தான் ஓடி போயிட்டாங்க. அதுக்கு வந்து என்ன கட்ட சொல்கிறாங்க. பொண்டாட்டியும் புருஷனும் ஏ ஏட்டிக்கு போட்டி பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களால தான் முக்கால்வாசி பிரச்சனை எனக்கு வந்ததுக்கு காரணமே.
இவங்க வந்ததுக்கப்புறம் தான் எல்லா லோனையும் என்னை கட்ட சொல்கிறாங்க. ரொம்ப பிரச்சனை. நிறையா லோன் வாங்கிட்டு இவங்க பொண்டாட்டி வந்து அம்மா வீட்டில் இருக்கான், இந்த ஆள் இந்த அம்மா அவங்க அம்மா வீட்டில் இருக்கான், எந்த லோனும் கட்ட மாட்டேங்கிறான். என்னால் ஒன்றும் சமாளிக்க முடியல. இவங்களும் இதுக்கு காரணம். இவங்க மேலேயும் நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும்.